சின்னவனே வாப்பா,
ஓ ஆத்தா,
சோறாக்கி வச்சா உண்டா உண்டானா போட்டுக்கிட்டு போறான்.
ஆ
என்னன்னு கேட்க மாட்டேங்கிறான். நம்ம நம்மளுக்கு நம்ம வீடியோ போடுறோம், அவன் நம்மளுக்கு தேவையில்லைப்பா.
என்ன சொல்ற?
ஆமாப்பா, நம்மளுக்கு நம்ம ஜாலியா வீடியோ போடுவா, மீன் வாங்கிட்டு வா, ஆக்குற இறக்க நம்ம தும்போம், ஜாலியா வீடியோ போடுப்பா.
ஆ
எங்கெங்க போனாலும் வீடியோ போடுவான், அவன் தேவையே இல்லை நமக்கு.
சரி சரி, உண்மைதான் சொல்றியா?
ம், நெசமா சொல்றான்.
உங்க ஆயா மேல சத்தியமா?
எங்க ஆயா மேல ஆடும்போது நம்ம நம்ம போடணும் இங்க வீடியோ.
ஐயே கண்ணு, அவன் என்னென்ன பண்ணா பத்தியா?
ம், அவன் முடிஞ்சா அடிங்கிறான், அப்படி அடிக்கிறான், ஒண்ணுமே இருக்க மாட்டேங்கிறான்.
அவனா முடிய பிடிச்சி ஈக்கிறான், இப்படி பிடிச்சி அடிக்கிறான், அட்டியங்கிறான். ஆஹ் இனிமே அவனோட சேர்ந்து வீடியோ எடுக்க கூடாது. அவனை பத்தி அவனை பத்தி உனக்கு தெரிய மாட்டேங்குது.
நம்ம எடுக்க மாட்டோம். அதான் நான் இன்னமளுக்கு நம்ம தான் எடுக்கணும்.
அவ்வளவுதான் சத்தியமில்லை தானே?
அவனை நம்மளுக்கு தேவையில்லைப்பா, சத்தியமா.
அவ்வளவுதான் என் கண்ணு.
ஆஹ் எம்மாப்பா, நம்மளுக்கு அவனை தேவையில்ல, உதறி அடிஞ்சிடுப்பா.
சரி அவ்வளவுதான்.
ம், சோத்த ஆக்கி வச்சா எல்லாருக்கும் போட்டு கொடுத்துப்புட்டு குண்டா குண்டா நான் போட்டுப்புட்டு பானையை கவுத்து வச்சுட்டு போயிடுறான்.
ஆ ஆ நான் அன்னைக்கு வந்து பார்த்தான், உங்க வீட்டுல வந்து பார்த்தான்.
அவனுக்கு நம்மளுக்கு எதுவுமே கொடுக்கக்கூடாது. ஆஹ்
சோத்து தின்னு போட்டு தூக்கி அவங்க வீட்டு உள்ள அடிச்சு வச்சுட்டு, அவங்க வீட்டு மேல அடிச்சு வச்சுட்டு அப்படியே வந்துட்டு இருக்கான்.
ஆஹ் அந்த மாதிரி போறான். நான் நம்ம நம்மளுக்கு வீடியோ போடுறோம், நம்மளுக்கு கவலை இல்லைப்பா.
நம்ம ரெண்டு தான் போடணும், அவ்வளவுதான்.
நம்ம ரெண்டு பேரும் தான் போடணும்.
நாளைக்கு காலைல ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறோம் ரெண்டு பேரும்.
ம், டான்ஸ் ஆடுறோம், சைடு கோட்டை போட்டு ஆடுறோம், அவனை தூக்குறோம், அவ்வளவுதான்.
ஆ தூக்குறோம். அவன் மூஞ்சி நல்லா இருக்கா? அவனோட சேர்ந்து அவனோட சேர்ந்து வீடியோ எடுத்துட்டு இருக்க எத்தனை நாளா போய்.
ஏப்பா இந்த மனுக்கு எடுக்க வேணாம்ப்பா.
அவன் ஒரு பிரியாணி ஏமாந்த பையன், எங்கேயாச்சும் பிரியாணி போட்டா வச்சுக்கான், பிரியாணி போட்டா ஓடி போடுவான்.
ஆமாப்பா, ஓடி போடுறாப்பா, பிரியாணினா ஓடி போடுறான்.
அவனோட சேர்ந்து இத்தனை நாள் எப்படி நீ வீடியோ எடுத்துன்னு தெரியல. அவன் மூஞ்சி கிஞ்சி ஷோ, நான் என்னத்த சொல்றது உனக்கு இப்ப?
ஆஹ் என்னப்பா தெரியாத அது புள்ள தானே நீ எடுத்தப்பா.
ஏய், இப்ப இப்பயாச்சும் திருந்துக்கிட்டியா, இப்பயாச்சும் திருந்துக்கிட்டியா, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு.
ஆஹ் எடுத்து நம்ம எடுப்போம் வாணி. அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு அவனை தெரியாம போய் நம்ம வீடியோ எடுத்து நீ அனுப்பு, நீ பெரிய ஆளா நீ வா, நம்ம ரெண்டு பேரும் அப்படி சல்லுன்னு போயிடுவா, ஓகேன்னு போயிடுவா.
ம் அப்பதான் அவ்வளவுதான் வார்த்தை, அவ்வளவுதான்.
நீ அவனை வா போகணும்.
வா நம்ம போவோம். என்ன பிடிக்கும்
மீன் தான் ஆக்கணும், மீன் குழம்பு வைக்கலாம், கறி குழம்பு வைக்கலாம், என்ன குழம்பு தான் வைக்கிறது. அப்புறம்
உனக்கு? என்னென்ன பிடிக்கும்?
மீன் வேண்டாயா?
மீன் வாங்கிட்டா?
ஆ சோறு ஆக்கணும்ப்பா.
சரி போய் சோத்த போடு. மீன் வாங்கிட்டு வரா, பிரச்சனை பசிக்குது, நீ சோறு போடுவா.
ஆ சோறுக்குப்பா, குழம்பு வைக்கல.
குழம்பு வைக்கலையா?
ஆமா, குழம்பு கண்ணாக்கு.
அட்டியா என்ன நீனு?
ஐயோ
வாங்க.
ஐயோ ஐயோ, உடியாங்க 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 உடியாங்க, கடிக்கிறான் கடிக்கிறான், என்ன புடிச்சுக்கிட்டு கடிக்கிறான். குழம்பு வைக்கல ரெண்டெல்லாம் அடுக்குமா. நீங்களாம் பாருங்க, நல்லா பாருங்கம்மா. உள்ளார போய் அந்த வீடியோ காலில் பாருங்க நல்லா. அவன் வந்து கையை கடிக்கிறான், இவன் முடியாது கையை கடிக்கிறான். இதே போல வர்றவன் கையை கடிச்சா நான் என்ன ஆவறது? நீங்கெல்லாம் நல்லா வீடியோ காலில் பாருங்கம்மா. கையை கடிக்கிறான், கடிக்கிறானு எல்லாத்தையும் கடிக்கிறானு. நன்றி வணக்கம். இந்த வீடியோ காலை பாருங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா அப்படியே பாருங்கம்மா. அந்த வீடியோ காலை நல்லபடியா பாருங்கம்மா. நன்றி வணக்கம்.